தமிழகத்தை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்ல தமிழகத்தின் துணை முதல்வராக பதவியேற்றிருக்கும் எங்கள் சின்னவரையும் சிறுபான்மையின நலத்துறை அமைச்சராக பதவியேற்றுள்ள எங்கள் மாவட்ட கழக செயலாளர் சாபு நாசர் அவர்களையும் வாழ்த்தி மகிழும் காஞ்சனா சுதாகர், பொதுக்குழு உறுப்பினர், பூந்தமல்லி நகர்மன்ற தலைவர், திருவள்ளூர் மத்திய மாவட்ட திமுக.
விளையாட்டு வீரர்களுக்கு 3% இடஒதுக்கீட்டில் வேலைவாய்ப்பு கோரப்பட்டு வரும் நிலையில் முதற்கட்டமாக 100 விளையாட்டு வீரர்களுக்கு அரசு வேலை வழங்கப்படும் என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி கலையரங்கத்தில் டாக்டர் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்குதல் மற்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அவர், தமிழகத்தில் டாக்டர் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டத்தின் கீழ் 86 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 12,525 கிராமங்களில் உள்ள வீரர்களுக்கு உபகரணங்கள் வழங்க இருப்பதாக தெரிவித்தார். பின்னர் விளையாட்டு வீரர்களுக்கு 3% இடஒதுக்கீடு வேலைவாய்ப்பு கோரப்பட்டு வரும் நிலையில் முதற்கட்டமாக 100 விளையாட்டு வீரர்களுக்கு அரசு வேலை வழங்கப்படும் என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவித்தார்.
அரசினுடைய பல்வேறு துறைகளும் இன்றைக்கு மகத்தான சாதனைகளை படைத்து வருகின்றது. வறுமை ஒழிப்பு, சுகாதாரம், கல்வி, வேலைவாய்ப்பு, மகளிர் நலன் உள்ளிட்ட 13 துறைகளில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்குதுன்னு நான் சொல்லலை, ஒன்றிய அரசுடைய நிதி ஆயோக் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டும் இல்லை, நேற்றைய தினம் ஒரு செய்தி வந்தது. ஒன்றிய அரசினுடைய புள்ளியியல் துறை ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் சார்பில் ஒரு புள்ளி விவரம் கொடுத்திருக்கிறாங்க. இந்தியாவிலேயே அதிக தொழிற்சாலைகளை, இந்தியாவிலேயே அதிகமான ஃபேக்டரிஸ் கொண்ட மாநிலம் தமிழ்நாடு தான் என்றும், இந்தியாவிலேயே அதிக அளவிலான வேலை வாய்ப்பினை தரக்கூடிய மாநிலங்கள், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கின்ற மாநிலமும் தமிழ்நாடு தான் என்று அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தெரிவிக்கின்றது.